வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போது நமக்கு தொடர்ந்து மழை இருக்குதுங்க. இங்கேயும் அதே மாதிரி தான், நம்ம பகுதியிலையுமே நல்ல மழை தாங்க. இருந்தாலுமே நான் ஒரு சில செடிகள் வந்து அப்ரூட் பண்ணி ரீபாட் பண்ணியிருக்கிறேன். ஏற்கனவே அப்ரூட் பண்ண செடிகளும் நான் ரீபாட் பண்ணியிருக்கிறேன். மழை நேரங்களில் நம்ம ரீபாட் பண்ணி வைக்கும்போது என்னெல்லாம் கவனம் எடுத்துக்கிறணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஆரம்பத்திலேயே நான் ஒரு விஷயம் வந்து உங்கள் கவனத்துக்கு சொல்லிக்கிறேங்க. இந்த மழை நேரத்தில் கண்டிப்பாக ரீபாட் பண்ணுறதை தவிர்த்துடுங்க. நான் ஏன் ரீபாட் பண்ணேன் அப்படிங்கிறதையும், இந்த மாதிரி ஒரு அவசியமான சூழ்நிலை ஏற்படும் போது நம்ம எதெல்லாம் கவனத்தில் வச்சு ரீபாட் பண்ணணும் அப்படிங்கிறதையும் அதை மட்டும்தான் இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போது நம்ம பார்த்துட்டு இருக்கிற இந்த அஞ்சு செடிகளுமே மாயா அடினியம் கிராஃப்டிங் பண்ணதாங்க. நான் இது சக்ஸஸ் ஆனப்போ கூட வீடியோ போட்டிருந்தேங்க. இதில் இந்த நாலு செடி வந்து நான் ஏற்கனவே அப்ரூட் பண்ணி வச்சுருந்த செடியில் தான் நான் வந்து கிராஃப்டிங் பண்ணேங்க. கிராஃப்டிங் பண்ணி இருபது நாள் கிட்ட ஆயிடுச்சு. அதனால தான் நான் இதை வந்து சரி ரீபாட் பண்ண வேண்டியது இருந்தது. ஏன்னா இதெல்லாம் வந்து ரொம்ப சின்ன செடிகள் தாங்க. இந்த மாதிரி சின்ன செடிகளை ரொம்ப நாள் நம்ம அப்ரூட் பண்ணி வைக்கிறதுக்கு தாங்காது அப்படிங்கிறனால தான் நான் ரீபாட் பண்ணிட்டேன். இது பாருங்கள், நான் ரீபாட் பண்ணி இருபது நாள் ஆயிடுச்சுங்க. இப்போ கூட அந்த மண்ணில் வந்து அந்த ஈரம் அப்படியே இருக்குது பாருங்கள். நான் தண்ணியே ஊற்றலை. நான் ரீபாட் பண்ண அன்னைக்கு தண்ணி ஊற்றுனது தான். இப்போ இருபது நாள் கிட்ட ஆயுமே இன்னுமே ஈரம் இருக்கிறதால நான் அப்படியே விட்டுருக்குறேன். ஆனால் இந்த தொட்டியில் உள்ள இந்த செடி பாருங்கள், இது மட்டும் வந்து கொஞ்சம் நல்லா ட்ரையாக இருக்குது. இதுக்கு நாளைக்கு நான் தண்ணி விடலான்ட்டு இருக்கிறேன். ஏன்னா நம்ம ரீபாட் பண்ணிவிட்டு நல்லா மண் ஈரம் காஞ்சதுக்கப்புறம் தாங்க தண்ணி ஊற்றணும். இப்போ மழை நேரம் அப்படிங்கிறதுனால நல்லா பார்த்துட்டு தான் நம்ம வந்து தண்ணி விடணும். வெயில் நேரங்களில் நம்ம ரீபாட் பண்ணும்போது அஞ்சுலேருந்து ஒரு வாரத்துக்குள்ளே நமக்கு மண் கலவை வந்து நல்லா காஞ்சிரும். நம்ம ஒரு வாரத்தில் தண்ணி சேர்த்துக்கலாங்க. ஆனால் மழை நேரம் அப்படிங்கிறதுனால இப்போ இருபது நாளுக்கு அப்புறம் இப்போ தான் இது வந்து ட்ரை ஆகி இருக்குது. இன்னுமே சில தொட்டிகள் இன்னுமே ஈரப்பதம் இருந்துட்டு தாங்க இருக்குது. இந்த ரெண்டு செடிகளுமே நான் வந்து இப்போ அப்ரூட் பண்ணி நான் வந்து ரீபாட் பண்ணியிருக்கிறேங்க. மழை நேரத்தில் நான் இதை ஏன் அப்ரூட் பண்ணேன் அப்படின்னா, இந்த தொட்டி வந்து இதில் உள்ள இந்த செடி வந்து மாயா கிராஃப்டிங் பண்ணதாங்க. நான் ஏற்கனவே வீடியோவில் காமிச்சிருந்தேன். இந்த கேடக்ஸ்லேருந்து வேர்கள் அடியில் போய் ஒரே ஒரு ஹோல்ஸ் வந்து இருந்ததுங்க இந்த தொட்டியில். அந்த ஒரு ஹோல்ஸையுமே அடைச்சிக்கிருச்சு. அந்த வேர்கள் அடைச்சதால் நம்ம தண்ணி ஊற்றும் போது என்ன ஆகுது அப்படின்னா, மழை தண்ணி வந்து தேங்கி நிற்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த மாதிரி தேங்கி நிற்கிறது கண்டிப்பாக செடிகளுக்கு வந்து ஆபத்து தான் அப்படிங்கிறதுனால நான் வந்து அப்ரூட் பண்ணி எடுத்தேன். இந்த தொட்டியில் உள்ள செடியுமே வந்து நான் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ரீபாட் பண்ணதாங்க. நம்ம ஒரே தான் வெயில் நேரம் நம்ம வந்து ரீபாட் பண்ணிக்கலாம் அப்படின்னு நான் நினச்சிருந்தேன். ஆனால் இதுவுமே என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, வேர்கள் வந்து அடியில் வர போய் இதில் நான் வந்து மண் கம்மியாக போட்டு தான் நான் முன்னாடி ரீபாட் பண்ணப்போ ரீபாட் பண்ணியிருந்தேன். அப்போ அந்த வேர்கள் கீழே போய் அடைச்சி அந்த ஹோல்ஸை வந்து ஒரே ஒரு ஹோல் தான் இதில் இருக்குது. அந்த வேர் அடைச்சதுனால இதுலேயுமே தண்ணி தேங்கி நிற்க ஆரம்பிச்சிருச்சு.
இதோட பூ பாருங்கள். இதை நான் அப்ரூட் பண்ணி போட்டு ஒரு ரெண்டு வாரம் கழித்து நான் இதை வந்து ரீபாட் பண்ணேங்க. அந்த நேரத்தில் வந்து மொட்டு வச்சு பூக்க ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். இந்த மாதிரி வேர்கள் அடியில் வந்த செடிகளை நம்ம அப்ரூட் பண்ணி எடுக்கும்போது கீழே உள்ள வேர்களை நம்ம அறுத்துட்டு தான் எடுப்போங்க. உதாரணத்துக்கு நான் ஒரு செடி உங்களுக்கு இப்போ காமிக்கிறேன். இந்த செடி பாருங்கள், இது ஒரு சீட் க்ரோன் தாங்க. அடுக்கு பூ தான், ரொம்ப அழகாக பூக்கள் வைக்கும். இந்த தொட்டி நான் அடியில் காமிக்கிறேன். இந்த தொட்டிக்கு அடியில் பாருங்கள், வேர் எந்த அளவுக்கு வந்து அடைச்சிருக்குதுன்னு. இப்போது இதை நான் ரீபாட் பண்ணலை, ஏன்னா இதில் வந்து நிறைய ஹோல்ஸ் இருக்கிறதால இந்த ஹோல் ஒன்று அடைச்சிருந்தா கூட மற்ற துவாரங்கள் வழியாக அந்த தண்ணி வந்து வெளியேறிடும். இதில் கூட பாருங்கள், வேர் வந்து வெளியில் வர்ற மாதிரி இருக்குது. ஆனால் இதை அடைச்சாலும் கூட மற்ற துவாரங்கள் வழியாக தண்ணி வெளியேறும். இன்னும் ஒரு ரெண்டு மாதம் அப்படிங்கிறப்ப நமக்கு அடுத்து வெயில் காலம் வர்றப்ப இதை நம்ம ரீபாட் பண்ணிக்கலாம். இப்போ நான் இதை வந்து வெளியில் எடுக்கிறேன் அப்படின்னா எடுக்க வராது. இந்த செடி வந்து அப்ரூட் பண்ணுறதுக்கு வெளியில் வராது. அப்போ இந்த வேர்களை நான் என்ன செய்யணும்னா அறுத்துட்டு தான் நம்ம எடுக்கணும். இப்போ இந்த வேரை நம்ம அறுத்துட்டு எடுக்கும்போது இந்த வேரில் வந்து ஒரு காயம் வந்துருங்க. இதை அப்படியே நம்ம வந்து ரீபாட் பண்ணி வச்சுருந்தோன்னா அந்த காயம் வந்து நமக்கு நல்லாவே அழுக ஆரம்பிச்சிரும். அதனால் இந்த ரெண்டு செடிகளுமே நான் அப்ரூட் பண்ணிவிட்டு ஒரு வாரம் வந்து நல்ல ஏர்ட்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தாங்க நான் வந்து ரீபாட் பண்ணியிருக்கிறேன். அதே மாதிரி தேவையில்லாத வேர்கள் எதுவுமே நான் வெட்டலை. ஏன்னா கீழ்பாகத்தில் அந்த மாதிரி வேர்கள் வெட்டும்போது அதுலேயுமே வந்து நம்ம தண்ணி ஊற்றும் போது பட்டுச்சுன்னா அழுகிடும். ஆனால் இந்த செடியில் பாருங்கள், ரொம்ப சின்ன சல்லி வேர்கள் மட்டும், அதுவும் மேலே இருக்கிற வேர்கள் தான் நான் வந்து வெட்டியிருக்கிறேன். கேடக்ஸ்க்கு மேலே இருக்கிற வேர்கள் தான். இப்போ இதுக்கு தண்ணி ஊற்றும் போது இன்னும் கொஞ்ச நாள் கூட நான் கொஞ்சம் கவனமாக தான் தண்ணி ஊற்றணும். இந்த போன்சாயில் பாருங்கள், இதில் வந்து ரெண்டு வேர் இருக்குது பாருங்கள் மேலே. இது கூட நான் அறுக்கலை, அறுக்காமல் தான் நான் அப்படியே ரீபாட் பண்ணியிருக்கிறேன். இது எல்லாமே நல்ல வெயில் வந்ததுக்கப்புறமா அறுத்துட்டு நல்ல வெயிலில் வச்சோன்னா காஞ்சிருங்க. அதனால் நான் அறுக்கலை. இதில் வந்து ஏற்கனவே ரெண்டு கிளைகளில் மாயா கிராஃப்டிங் பண்ணது. இதுலேயுமே நான் மாயா கிராஃப்டிங் பண்ணியிருந்தேங்க, ஆனால் சக்ஸஸ் ஆகலை. இதில் இப்போ நான் வந்து ஒரு பர்பிள் வந்து வச்சுருக்கிறேன். பர்பிள் அடுக்கு வந்து கிராஃப்டிங் பண்ணியிருக்கிறேன். சக்ஸஸ் ஆகும்னு நினைக்கிறேன். ஏன்னா லேசாக வந்து அந்த துளிர் வர்ற மாதிரி இருக்குது. பார்க்கலாம் எப்படி வருது அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன். இப்போது நான் இது எல்லாமே வீடியோ எடுக்கிறனால தாங்க வெளியில் வச்சுருக்கிறேன். இதை நான் வந்து உள்ளே தான் வச்சுக்கிருவேன். எனக்கு வந்து இதை வச்சு பாதுகாக்கிறதுக்கான ஒரு இடம் இருக்கிறதுனால நான் ஓரளவுக்கு உள்ளே வச்சு நான் பாதுகாத்துக்கிறேன். நீங்கள் வந்து அந்த மாதிரி இடம் இல்லை அப்படிங்கிறப்ப கண்டிப்பாக இந்த மாதிரி அப்ரூவ் பண்ணி இந்த நேரங்களில் ரீபாட் பண்ணாதீங்க. வீடியோ முடிக்கிறதுக்கு முன்னாடி இந்த பூக்கள் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, நல்ல ஒரு பட்டு வண்ண கலரு, ரொம்பவே அழகாக இருக்குது பாருங்கள்.
இதோட செடி நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். ஒரு சின்ன ஸ்டெம் தாங்க இது. இந்த ஸ்டெம் வந்து ஒரு சிங்கிள் பெட்டல் தான். அதாவது நார்மல் சிங்கிள் பெட்டல் தான். இப்போ பூத்துருக்கிறதுமே சிங்கிள் பெட்டல் தான். இது வந்து நார்மலாக நம்மக்கிட்ட பூக்கிற ஒரு சிங்கிள் பெட்டல் செடியோட தண்டு தாங்க. இதோட வேர் வந்து அழுகிடுச்சு. இதோட வேர் வந்து ரொம்ப அழகாக இருக்கும். நல்ல ஒரு மிருகம் வந்து படுத்திருக்கிற மாதிரி ரொம்ப அழகாக இருக்கும். அது வந்து கீழே அந்த கேடக்ஸ் வந்து அழுகிடுச்சு. எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஏன்னா ரொம்ப பிடிச்ச ஒரு செடி அது. சரி, இந்த தண்டுகள் வந்து நல்லா இருந்தது. பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ கட்டையாக இருக்குதுன்னு சொல்லிட்டு. இப்போ அந்த கேடக்ஸ் பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. நல்ல பெரிய கேடக்ஸ் தான் அழுகிடுச்சு. சரி, இந்த தண்டுகளை நம்ம வீணாக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அதில் நான் இது வந்து கிராஃப்டிங் பண்ணியிருக்கிறேன். அந்த கிராஃப்டிங் போர்ஷன் தெரியுது பாருங்கள். அது நல்லா சக்ஸஸ் ஆகி அழகாக வந்து பூக்கள் வச்சுருக்குது பாருங்கள். ஏற்கனவே நம்ம இந்த மாதிரி ஒரு சின்ன கிளையில், அது இதை விட மெல்லிசான ஒரு கிளை தாங்க, அதில் நம்ம கிராஃப்டிங் பண்ணி கூட, அதாவது ஒரு நார்மல் சிங்கிள் பெட்டலில் ஒரு அடுக்கு நான் வந்து கிராஃப்டிங் பண்ணியிருந்தேன். அது கூட சக்ஸஸ் ஆகி நான் வீடியோ போட்டிருந்தேன். அது இப்போ வந்து ஓரளவுக்கு கேடக்ஸ் நல்லா ஃபார்ம் ஆகி வந்திருக்குதுங்க. இதுவுமே அது மாதிரி கொஞ்சம் நாள் ஆகும்போது வரும். இதை நான் அடுத்து வந்து நல்ல ஒரு வெயில் நேரத்தில் அப்ரூட் பண்ணி ரீபாட் பண்ணலான்ட்டு இருக்கிறேன். அப்போ உங்களுக்கு இதில் எப்படி வேர்கள் வந்திருக்குது அப்படின்னு சொல்லி காமிக்கிறேன். இதோட தாய் செடி பாருங்கள். அதாவது இந்த பூ இருக்கிற தாய் செடி பாருங்கள். இதுவுமே ஒரு கிராஃப்டட் பிளான்ட் தாங்க. இதுலேயுமே நிறைய மொட்டுகள் இருக்குது பாருங்கள். இதில் ஒரு மொட்டு வச்சுருக்குது பாருங்கள். நிறைய கிளைகள் இருக்கிறதால இதில் வந்து நிறைய பூக்கள் பூக்கும்போது பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். அப்படி இது மாதிரி ஃபுல்லாக பூக்கும்போது நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இது வந்து ஃபுல் ப்ளூம் இல்லைன்னா கூட ஒரு எழுபது பர்சன்ட் வந்து நமக்கு இந்த மழை நேரத்தில் கூட இந்த அளவுக்கு மொட்டுகள் வச்சுருக்கிறது ரொம்பவே மகிழ்ச்சி தான். ஏற்கனவே இதில் நிறைய பூக்கள் இருந்து நான் வீடியோ போட்டிருந்தேங்க. ரொம்ப அழகாக இருந்தது. அது மாதிரி இந்த முறையுமே முழுசாக பூக்கும்போது பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். சரிங்க, இன்றைக்கி வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் கமெண்ட்ஸில் உங்களோட கருத்துக்களை பதிவு பண்ணுங்கள். இதுவரை வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிங்க.